Hi hello friends, welcome back to Viji Vlogs. இன்னைக்கு ஒரு குக்கிங் ரெசிபி என்னென்னா அவியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சட்டுப்புட்டுன்னு அவியல் எப்படி பண்ணுறது, ரொம்ப பேருக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் பண்ணுவாங்க. அவியல் எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஜீரகம், கடலப்பருப்பு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஊற வச்சது, இஞ்சி, பச்சை மிளகா. இது பார்த்தீங்கன்னா ஒரு மூடி ஃபுல் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கோம், தேங்காய் எண்ணெய். பாருங்க, இந்த தேங்காய் பூ பாருங்க, இந்த மாதிரி துருவுனா அழகா இருக்கும். இது எல்லாமே நீங்க மிக்சி ஜார்ல போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு, ஜீரகம், இஞ்சி, பச்சை மிளகா, தேங்காய். இது தேங்காய் தண்ணி, இதையும் போட்டு நம்ம அரைக்கலாம். நல்லா டேஸ்டா இருக்கும். அந்த தேங்காய் தண்ணி வேஸ்ட் பண்ணாம அரைக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 2 பேக்கெட் தயிர். இது காய்கறியெல்லாம் நாங்கள் வேக வச்ச காய்கறி என்னென்னா beans, முருங்கைக்காய், carrot, உருளைக்கிழங்கு, அவரைக்காய், அவ்வளோதான். இப்போ குக்கர் சூடானதும் தேங்காய் எண்ணெயை நல்லா ஊற்றிக்கலாம். இது வந்து குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய், நீங்கள் அதை தான் யூஸ் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெய், தேங்காய் எண்ணெய் நல்லா விட்டுட்டு நல்லா சூடாகணும் தேங்காய் எண்ணெய். சில பேர் அவியல்னாலே இல்லை ரொம்ப கஷ்டமா இருக்கு, தண்ணியாயிடுது, தயிர் போட்டோடனே தண்ணியாயிடுது அப்படின்னு சொல்றாங்க. இது பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ அந்த தேங்காய் எண்ணெய் சூடானதும் ஜீரகம் போடணும். அது கூட நல்லா ஜீரகம் பொரிஞ்சிட்டு நல்லா அந்த ஸ்மெல் வரும். தேங்காய் எண்ணெய் எப்பவுமே நம்ம யூஸ் பண்ணாலே ஒரு தனி ஃப்ளேவர் கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த ஜீரகமும் அது கூட போட்டு மெதுவாக நல்லா வறுக்கணும். சில டைம் பார்த்தீங்கன்னா ஜீரகம் வந்து ஒழுங்காவே பொரியாது. சாப்பிடும்போது அது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த டேஸ்டே கொடுக்காது. ஸோ நல்லா தேங்காய் எண்ணெயில வந்து ஜீரகத்தை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா தேங்காய் எண்ணெயில நல்லா வறுத்துக்கோங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டைல்ல இருக்காது, நம்ம அவங்க டிஃப்ரெண்டா பண்ணுவாங்க. இது எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்க பண்ணியிருக்கோம், நல்லா டேஸ்டா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோ எடுத்தது. இது வந்து பாத்தீங்கன்னா வேக வச்ச காய்கறி. நம்ம வீட்டுல என்ன காய் இருக்கோ மோஸ்டா அதை போட்டு பண்ணா நல்லா இருக்கும். இது கூட நீங்க எக்ஸ்ட்ராவா வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம், பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட அன்னைக்கு நாங்க பண்ணும்போது அது இல்லைன்னு நாங்க ஆட் பண்ணல. உங்ககிட்ட இருந்தா இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்க வாழைக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நாங்க இதுல மெயினா போட்டது 4-5 காய்கறி தான். உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், beans, அவரைக்காய் அந்த மாதிரி தான் போட்டோம். நீங்க எக்ஸ்ட்ரா கூட காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் போடாதீங்க, வெண்டைக்காய் போடாதீங்க.
கருணக்கிழங்கு போடலாம், வாழைக்காய் போடலாம். நீங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. மெயினா முருங்கைக்காய் நல்லா டேஸ்ட் கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மெதுவா இதை வந்து கிளறி விட்டுட்டு அரைச்சி வச்சிருக்கோம்ல நம்ம அந்த விழுது, தேங்காவோட போட்ட விழுது, அதை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபாஸ்டா கிளறணும்னா நம்ம ஆல்ரெடி வேக வச்சுதான் எடுத்திருக்கோம் இந்த காய்கறியெல்லாம். அதெல்லாம் என்ன ஆகும், ஃபாஸ்டா கரண்டி பட்டு என்ன ஆயிடும், குழஞ்சி போயிடும். உருளைக்கிழங்குலாம் அப்படின்னு நசுங்கிடும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த அவியல் சாப்பிடும்போது தெரியாது, எல்லாமே குழஞ்சிருச்சுன்னா அந்த அவியல் மாதிரி இருக்காது. ஸோ அதனால மெதுவா கிளறணும். பாருங்க, அந்த அரைச்ச விழுதோட அதை போட்டு மெதுவா கிளறணும். ஏன்னா நம்ம அரை வேக்காட்டுல எடுக்கல காய்கறி, நல்லா ஒரு பதமா வெந்த அப்புறம் தான் எடுத்திருக்கோம். ஸோ ஃபாஸ்டா பண்ணும்போது ஃபுல்லாவே நசுங்கி போயிடாத மாதிரி நம்ம லைட்டா அப்படியே திருப்பணும். அந்த வந்து அந்த கிரேவி வந்து அந்த காய்கறியோட சேரணும், அப்போதான் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த பச்சை வாசனை போகும். அப்போதான் தேங்காவோட பச்சை வாசனை எண்ணெயில நல்லா வதங்கும். ஸோ அதனாலதான் இப்படி கிளறி விடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அப்படியே சிம்ல வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க, கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதுக்குள்ள நம்ம வேற என்ன பண்றதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்ப பாருங்க, இது நல்லா வதங்கிட்டே வரும். அந்த ஜார்ல நம்ம வேஸ்டா தேங்காய் அரைச்ச விழுது வேஸ்டா இருக்கலாம், அதெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊத்தி இதுல ஊத்தி கொஞ்சம் லைட்டா மூடி வைக்கலாம். அது வந்து ஒரு சின்ன கொதி வருது தெரியும் பாத்தீங்களா? இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ பாத்தீங்கன்னா அந்த தேங்காவோட பச்சை வாசனை போயிருக்கும். இப்போ நம்ம 2 பேக்கெட் தயிர் வச்சிருக்கோம்ல, கட்டி தயிர், அதை என்ன பண்ணலாம், அதை நீங்க அந்த வெந்ததோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். கட்டி தயிர் பாத்தீங்கன்னா நீங்க வந்து நல்லா அந்த மத்து வச்சு நல்லா அந்த கட்டி இல்லாம இது பண்ணி போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு, இந்த உப்பையும் போட்டு இந்த ஸ்டேஜ்ல நல்லா கிளறணும். ஃபர்ஸ்டே உப்பு போடாதீங்க, கடைசியா தான் உப்பு போடணும். இப்ப பாத்தீங்களா, சில பேர் இந்த ஸ்டேஜ்ல தான் சொல்றாங்க எங்களுக்கு வந்து தயிர் போட்ட உடனே தண்ணி ஆயிடுதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பண்ணி பாருங்க, இதே டைப்ல பண்ணுங்க, உங்களுக்கு தண்ணி ஆகாது. இப்ப பாருங்க, அந்த தேங்காய் என்ன வாசனை அப்படியே வரும், தயிர் போட்ட உடனே நல்லா வரும். இப்ப இன்னும் எக்ஸ்ட்ராவா நம்ம தேங்காய் எண்ணெய் கூட மேல விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா சுத்தி தேங்காய் எண்ணெய் விட்டோம்னு வச்சுக்கோங்க, இன்னும் அந்த ஃப்ளேவர் வரும், நல்ல வாசனையா இருக்கும். அந்த அவியல்னாலே நம்மளுக்கு நல்ல வாசனையா இருக்கும். இந்த மாதிரி அவியல் பாத்தீங்கன்னா நீங்க சாதத்தோடையும் கலந்துக்கலாம். பிளஸ் ஃபேவரட், அது அத்தன்டிகேட் அவியல்னாலே அடை தான் சொல்லுவாங்க, அதுக்கும் தொட்டுக்கலாம். எப்படி வேணாலும் சாப்பிடலாங்க, dosa க்கும் தொட்டுக்கலாங்க, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாங்க. ஆனா இது சாதத்தோட சாப்பிட்டு பாருங்க, அது ஒரு டேஸ்டே தனி. அது எப்பயும் போல அவியல் அடை இது ரெண்டு காம்பினேஷனும் செம்மையா இருக்கும். இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்க, தூள் கலப்புங்க டேஸ்ட். இப்ப பாருங்க, லைட்டா கொதி வந்துருச்சு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி தயிர்ல லைட்டா இந்த மாதிரி தான், ரொம்ப ஃபாஸ்டா நீங்க வச்சு ஹை ஃப்ளேம்ல வச்சு எனக்கு வந்து தண்ணி விட்டுடுச்சுன்னு அப்படிலாம் சொல்லக்கூடாது, சிம்ல தான் வைக்கணும். இல்லாட்டி தயிர் என்ன ஆயிடும், நீத்து போயிடும். ஸோ பாத்தீங்களா, உங்களுக்கு பபிள்ஸ் தெரியுது பாத்தீங்களா? உங்களுக்காக தான் நான் காமிக்கிறேன். நல்லா பபிள்ஸ் தெரியுது. இதுதாங்க சிம்ல தாங்க வச்சு பண்ணணும். இது பாருங்க, இதுதான் கரெக்டான ஸ்டேஜ்.
இப்போ கரெக்டாக என்ன பண்ணணும், நல்லா பபிள்ஸ் வருதான்னு பார்த்து கிளறி நல்லா விட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா பபிள்ஸ் வருது. இந்த பபிள்ஸ் வர வர நம்மளுக்கு வந்து அந்த ஸ்மெல் வரும், அந்த தேங்காய் எண்ணெயோட சேர்ந்த ஃப்ளேவரும் நல்லா வருங்க. பாருங்க, நல்லா அடங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சின்ன சின்னதாக கொத்தமல்லி கட் பண்ணி வச்சதையும் அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. சும்மா கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணால் போதும், அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. நான் சொன்னேன் இல்லைங்க, சட்டு புட்டுன்னு ரெடி ஆகிடும் அவியல். ஈஸி, ரொம்ப ஈஸின்னு சொல்லி இதுதாங்க ஈஸியான aviyalrecipe. கண்டிப்பாக எல்லாரும் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. டாட்டா, பாய் பாய்.